நாம் அன்னைக்கு சுரக்காய் வச்சு துவையல் தான் பண்ண போகிறோம். துவையல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காவை சேர்த்துடலாம். சுரக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து சுரக்காவை வதக்கிடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சுரக்காவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துடலாம். ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையலை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ துவையலை அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச துவையலை வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான சுரக்காய் துவையல் ரெடி. இந்த துவையலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.